ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா தில்லைநாயகபுரம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம்படுகையிலேருந்து அந்த கரை ஓரமாக, அந்த கொள்ளிடம் ஆற்று முறை கரை ஓரமாக வந்தால் இந்த ஊர் வருது. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், சுபிட்சமாக அழகாக நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இந்த ஊருக்கு வந்தேன், சரி ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க. என் இனிய உறவுகளே, ரோட்டுக்கும் கீழே எவ்வளோ தூரத்தில் மரம்லாம் இருக்குது பாருங்க, பச்சை பசேன்னு. அருமையாக இருக்குது. புளிய மரம், ஆட்டுக்குட்டி. வா வா வா. சிங்கிள் ரோடு தான், ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பசுமையாக. ஆனால் ஒரு வண்டி ஒரு வண்டி வந்தால் மாற முடியாது உங்களுக்கு. வா வா வா.
மேயுது என்ன ஏன்டா பாக்குற அப்படி?
ஹாய் இனிய உறவுகளே, எல்லாம் சாப்பிட்டாச்சா? மதியானம் வரப்போகுது. மணி 12:30 மணி ஆகுது. எப்படி இருக்கீங்க? அப்படியே ஒரு எந்தெந்த ஊர் போகிறோமோ அந்த ஊரெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போட்டால் அப்படி பார்ப்பீங்களே. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி என்னென்னா லைவில் வரும்போது லைவில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, என்றும் உங்கள் Pachai Ramesh.